இந்த வீடியோவில் இலங்கையில் இடம்பெறுகின்ற சில மர்மமான தற்கொலைகள் பற்றிய ஒரு விஷயத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். நேற்றைய தினம் இலங்கையிலே மிக உயர்ந்த கோபுரமாக இருக்கின்ற தாமரை கோபுரத்தினுடைய இருபத்தி ஒன்பதாவது மாடி, அதாவது பார்வையாளர்கள் இருக்கின்ற அந்த இடத்தில் இருந்து ஒரு பாடசாலை மாணவி ஒருவர் குதித்து தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த தற்கொலைக்கான காரணம் என்ன அப்படின்றது சரியான முறையிலே வெளியாகாத போதும், ஏற்கனவே கடந்த ஜூலை மாதம் இரண்டாம் தேதி இலங்கையினுடைய மிக பிரபலமான இரண்டு கட்டடங்களில் இருந்து, கங்காராம பகுதியில் அமைந்திருக்கின்ற கட்டடங்களில் இருந்து மிக உயரமான இடத்திலே இருந்து இரண்டு பேர் தற்கொலை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களும் ஒரு இலங்கையினுடைய ஒரு பிரபலமான பாடசாலையினுடைய மாணவர்கள், அதாவது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். இரண்டு பேருமே மேல் தளத்திற்கு சென்று அங்கே தங்களுடைய புத்தக பேக்குகளை ஒரு இடத்திலே வைத்துவிட்டு அதிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார்கள். இரண்டு பேரும் காதலால் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம், அவர்களுக்கு பின்னணியில் வந்து காதல் பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுகின்ற கதைகள் எல்லாம் வந்திருந்தது. ஆனால் இந்த தாமரை கோபுரத்திலிருந்து நேற்றைய தினம் குதித்து தற்கொலை செய்து கொண்ட அந்த பாடசாலை சிறுமி, அவர் ஏன் தற்கொலை செய்து கொண்டார்? அவருடைய பெற்றோர் ஒரு விஷயத்தை வெளியிட்டிருந்தாங்க. கடந்த ஜூலை மாதம் இரண்டாம் தேதி தற்கொலை செய்து கொண்ட அந்த இரண்டு பேரும் இவருடைய நெருங்கிய நண்பர்கள். அவர்கள் தற்கொலை செய்து கொண்டதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் மன உளைச்சலில் இருந்திருந்தார். அதனால் தான் இவர் தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு சொல்லி ஒரு விடயத்தை சொல்கிறார்கள். தனியாகத்தான் இந்த மாணவி தாமரை கோபுரத்திற்கு வருகிறார், மேல் தளத்துக்கு போகிறார். அதிலே தன்னுடைய பேக்கை அந்த ஏற்கனவே கடந்த ஜூலை மாதம் இரண்டாம் தேதி தற்கொலை செய்து கொண்டவர்கள் எப்படி பேக்கினை கழட்டி வைத்தார்களோ, அந்த ஷூவினை கழட்டி அந்த இடத்துல வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்டார்களோ, அதே ஒரு பாணியிலே தான் இந்த மாணவியும் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். போலீசார் வெளியிட்ட சில புகைப்படங்களை பார்க்கின்ற பொழுது தெரிகிறது. ஏனென்றால் அந்த பேக் வைத்திருக்கும் இடம், அந்த ஷூ அந்த இடத்துல கழட்டி வைத்துவிட்டு அதிலிருந்து மேலே ஏறி, என்று சொன்னால் அங்கே பாதுகாப்பு வேலிகள் எல்லாம் பலமாக இருக்கிறது, அதையும் தாண்டி அந்த மாணவி ஏறி குதித்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் இது வந்து சாதாரணமான ஒரு தற்கொலையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இதனுடைய பின்னணி என்ன, இதனுடைய மர்மம் என்ன என்பதை நிச்சயமாக போலீசார் கண்டுபிடித்தாக வேண்டும். ஜூலை மாதம் தற்கொலை செய்து கொண்ட இரண்டு பேரும் இந்த நேற்றைய தினம் தற்கொலை செய்து கொண்ட மாணவியும் ஒரே பாடசாலை என்பதையும் இங்கே கவனிக்க வேண்டும். ஆகவே இந்த என்றால் ஒரே பாணியிலே இது நடக்கிறது. ஆகவே இதற்கு பின்னால் வேறு எதுவும் மர்மங்கள் இருக்கிறதா, அல்லது இவர்களை யாராவது தற்கொலைக்கு தூண்டுகிறார்களா, தூண்டி இவர்கள் வந்து ஏதாவது ஒரு பயத்திலே ஏதாவது ஒரு விடயத்தினை வேறு சில குழுக்களிடம் பிடிகொடுத்து விட்டு அதை மறைக்கிறதுக்கு அல்லது இனி இன்னும் ஒன்றுமே செய்ய முடியாத நிலையில் தற்கொலை செய்து கொள்கின்றார்களா? இப்படியான கேள்விகள் வியூகங்களாக விரிகிறது. ஆகவே இதற்கான சரியான பதிலை காவல்துறையினர் கண்டுபிடிப்பார்களா? உண்மையிலேயே அந்த மாணவி மன உளைச்சலில் இருந்து தற்கொலை செய்து கொண்டால் என்ன என்ன காரணத்திற்காக மன உளைச்சலில் இருந்தார்? நேற்றைய தினம் தற்கொலை செய்து கொண்ட மாணவி மன உளைச்சலில் இருந்தார் அப்படின்னு சொல்லி பெற்றோர் சொன் சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால், அந்த மன உளைச்சலில் இருக்கின்ற மாணவியை ஏன் இவர்கள் தனியாக விட்டார்கள்? அவருக்குரிய ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படவில்லையா? இப்படி பல சந்தேகங்களை இந்த தற்கொலைகள் வந்து சமூகத்திலே எழுப்பி விடுகிறது. ஆகவே இது வந்து உண்மையாகவே இதற்கு பின்னணியில் வேறு ஏதும் இருக்குமா என்றதுதான் இப்போது எண்ண தோன்றுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. காரணம், ஒரே பாணியிலே இந்த தற்கொலைகள் இடம்பெறுகிறது. அவர்கள் தற்கொலை செய்து கொண்ட இரண்டு மாதம் இந்த மாணவி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். நேற்று புத்தக பேக் வைத்த இடம், ஷூவை கழட்டி வைத்த இடம், ஜூலை மாதம் இரண்டாம் தேதியும் அதே போன்ற ஒரு சம்பவம் தான் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே இதனுடைய பின்னணி என்ன? இந்த மரணங்களினுடைய தற்கொலைகளுடைய மர்ம முடிச்சு அவிழ்க்கப்படுமா?